Manitha Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிவியில் 2024 பாராளுமன்ற தேர்தல் பற்றிய ஒரு சின்ன கருத்து. தேசிய அளவில் கடும் போட்டி இருந்தாலும் பிஜேபி கூட்டணி பெரும்பான்மை பெற்று இன்னைக்கு ஆட்சி அமைக்கப் போகுது. இந்தியா கூட்டணி அனைவரும் ஒன்றுபட்டு போராடி அவருடைய பிரச்சாரங்களையும் தேர்தல் அறிக்கைகளையும் வெகுவாக மக்கள் மத்தியில் கொண்டு சென்று மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு ஒரு கணிசமான சீட்டை பெற்று ஒரு ஆளுகின்ற மத்திய அரசிற்கு ஒரு பயத்தை கொடுத்துள்ளார்கள். சர்வாதிகாரம் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் மாபெரும் ஜனநாயக நாடு என்பதை அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதாக இதை நாம் பார்க்கின்றோம். அதே போல தமிழகத்தில் 40க்கு 40 என்ற ஒரு வெற்றிக்கனியை, மாபெரும் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி சிறப்பாக களப்பணிகளை செய்து வெற்றிக்கனியை பறித்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் கையில் கொடுத்துள்ளது. எதிர்க்கட்சிகள் இரு மும்முனை போட்டியாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் வீழ்த்தி இன்று திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி, அது மாபெரும் வெற்றியை பெற்றிருப்பது தமிழகத்தில் வருகின்ற காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களாட்சியை இன்னும் செம்மைப்படுத்துவதற்காக ஊக்குவிப்பதாக ஒரு அடையாளம். 2026 ஆண்டு சட்டசபை தேர்தலில் முன்னோட்டமாக இது அனைத்து கட்சிகளுக்குமே அமைகிறது. எதிர்க்கட்சிகள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு தேர்தல் வியூகத்தை மாற்றியமைத்து கூட்டணிகளை சிறப்பாக அமைத்து போட்டியிடுவதற்கு இப்பொழுதின்றே தயாராகிக் கொள்ள வேண்டும். அதே போல ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த வெற்றி, மாபெரும் வெற்றியை அந்த களிப்பில் இல்லாமல் இன்னும் பொறுப்புணர்வோடு மக்களை அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. காரணம், சட்டசபையிலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி, வெற்றிக்கனியை ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு வெற்றியை மட்டுமே அவர் ருசித்து கொண்டிருக்கின்றார். அந்த வெற்றிக்கனி மிதப்பில் இல்லாமல் சட்டசபையை கருத்துடன் பொறுப்புடன் மக்கள் மனநிலையை அறிந்து செயல்பட்டால் நிச்சயம் 2026 சட்டசபை தேர்தல் என்பது மிக பெரிய போட்டியாக தமிழகத்தில் அமையும் என்பதை மறுக்க முடியாது. அதே போல பாராளுமன்ற தேர்தல் மாபெரும் வெற்றியை பிஜேபி அடைந்தாலும் தனி பெரும்பான்மை என்பது இல்லாமல் கூட்டணி கட்சிகளை எதிர்பார்த்தே இந்த ஆட்சியை அமைக்க வேண்டியுள்ளது. அதனால் தன்னிச்சையான முடிவுகள் இனி எடுப்பதற்கு கடினம் என்பதே இதன் மூலம் அறிய முடிகிறது. ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தல் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சி, ஒடிசாவில் பட்நாயக் அவர்களின் ஆட்சியை வீழ்த்தி பிஜேபி ஆட்சி அமைத்தது. இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றம். அனைவரையும் திருப்திப்படுத்தி இந்தியாவில் ஜனநாயக முறைப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளை, ஒரு நேர்மையான ஜனநாயகத்தை தர வேண்டும் என்பதே இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல் நமக்கு எடுத்து காட்டுகிறது என்பதை கூறிக்கொண்டு, அரசியல் தேர்தல் களம் முடிந்து இனி மக்கள் பணியில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் ஈடுபட வேண்டும், மக்கள் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Manitha Vidiyal TV சார்பாகவும் தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மனித விடியல் மோகன். நன்றி.